கைக்கு க்ளோவ்ஸ் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்கும், க்ளோவ்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஒரு வண்டியில் 4 டப்பா இருக்கும், ஆனால் எல்லாத்தையும் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு 10 குப்பையை வகையாக பிரிக்க சொல்லுவாங்க. அந்த பிரிக்கிறதுக்கான கவர் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த கவர் கோணி கவரை தேடுவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டமாக அந்த பெண்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அப்படி எந்த அடிப்படை வசதியும் கொடுக்கவே மாட்டாங்க. அதோடு இல்லை, எல்லாத்தையும் பிரிக்கணும்னு சொல்லல, எவ்வளோ மோசமான கழிவுகள்லாம் வரும். அந்த மோசமான கழிவுகளை பிரிக்கல முறையான இன்னும் சொல்லப்போனால் 2 நாளைக்கு ஒரு க்ளோவ்ஸ் கொடுக்கணும். இவங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ள க்ளோவ்ஸை கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ இது இந்த அடிப்படை பிரச்சனைகள்லாம் அவங்க ஏற்கனவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் எதையுமே கொடுக்கறது கிடையாது. இப்போ கான்ட்ராக்ட் ராம்கி கான்ட்ராக்ட் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போயிடணும். 6 மணிக்கு வேலைக்கு போனால் வீட்டிலேருந்து 5 மணிக்கெல்லாம் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரணும். வீட்டில் குடும்பத்தில் இளம் பெண்கள்லேருந்து எல்லாரும் இருக்கிறாங்க. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிரச்சனை கூட இருக்குது. எல்லாத்தையும் விட்டுட்டு 6 மணிக்கெல்லாம் போனாங்கன்னா நீங்கள் 2 மணிக்கெல்லாம் இவங்களுக்கு வேலை முடிக்கணும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கான்ட்ராக்டில் 4 மணிக்கு மேலே தான் வேலையை முடிக்க சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்னையும் பார்த்தீங்கன்னா 25,000 சம்பளம் வருது. இப்போ ராம்கி கான்ட்ராக்ட் போனால் என்ன சம்பளம், என்ன உத்தரவாதம்? அப்படியே நீங்கள் இந்த கான்ட்ராக்டில் போனாலும் எவ்வளோ பேரை வேலையை விட்டு நிற்குவாங்க, எவ்வளோ பேரை வேலையில் வைப்பாங்கன்னு கூட உத்தரவாதம் இல்லை.